periyanayaki amman முன் வாயில் கோபுரம் நல்லா பெரிய அளவில் வேலை நடந்துட்டுருக்கு. கிரான் மூலமாக கற்கள்லாம் கொண்டு வந்து வச்சிட்ருக்காங்க. மண்டபம் அமைக்கிறதுக்கு இங்கே ஒரு மண்டபத்துக்கான வேலைகள் நடந்துட்டுருக்கு. வாயில் நம்ம வாயிலோட உள்பகுதியில் இருக்கிறோம். இங்கே ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. இது என்ன மண்டபம் அப்படின்னு தெரியல. எல்லாமே சாமி வச்சதுக்கப்புறம் தான் தெரியும். அவங்கள கேட்டால் கூட சொல்லுவாங்க. பார்ப்போம். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இது கோயில், கோயிலுடைய மேல் மண்டபம். தூண்ஸ் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இந்த முழு கல்லையும் அப்படியே மேலே தூக்கி வைக்க போகிறாங்க. ஒரே கல். கொஞ்ச நாள் கேப் விட்டோம், அதுக்குள்ளே எவ்வளோ மண்டபங்கள் கட்டிட்டாங்க. இங்கே உள்ளே வந்துட்டு சாமி கும்பிட்டு போகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் லீவ் போட்டு வந்தீங்கன்னா இந்த கோயில் வேலைப்பாடுகள் முடிஞ்சு முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலில் தரிசனம் பண்ணுற முழுமையாக தரிசனம் பண்ணணும்னா ஒரு நாள் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ மண்டபங்கள் கட்டுறாங்க. கோயிலுடைய வலதுபுறம் மட்டுமே இத்தனை மண்டபங்கள் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு. இது வந்து பின் கோபுரம், கோயிலுடைய பின் நுழைவாயில், பின் நுழைவாயில் அல்லது வெளியே போகிற வழி, எதா ஆனாலும் சொல்லிக்கலாம். இது வந்து கோயிலுடைய மூலவர் கோபுரம்.
ஓ, இது கோபுரம் இல்லைங்க, இது வந்து வலதுபுற வழி. இடது வலது, வலதுபுற வழி. இது வந்து இடதுபுற வழி. அது இங்கே ஏதோ ஒரு இது மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. தண்ணி தொட்டி என்னன்னு தெரில. இல்லை, தண்ணி தொட்டி மாதிரி இருக்கு, ஆனால் இது வேறு. அஸ்திவாரம் போட்டு வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு மண்டபம். கோயில் சுற்றுச்சுவர் வேலையும் நடந்துட்டு இருக்கு. உயரம் மதிக்காம வா. இருக்கிற ஒயர்லாம் அப்படியே போட்டிருக்காங்க. காத்தடிக்கிறதுக்கு ஏன்னா எங்கே வேணாலும் அடிபட்டிருக்கலாம். இடது நுழைவாயில் முன்பகுதியிலிருந்து வருவோம். நம்ம இங்கே பல முறை வீடியோ எடுத்திருக்கோம். ஆனால் ஒரு முறை கூட நம்ம வந்து முழுமையாக போஸ்ட் பண்ணல. ஏன்னா முழுமையான காணொலி அப்படின்றது எடுக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் இப்போ தான் செஞ்சு ஒரு சர்ஃபேஸ் மாதிரி இருக்குது, கொண்டு வந்து போட்டிருக்காங்க. பதினாலு அஞ்சு நாலு நம்பர்லாம் போட்டிருக்காங்க. பதினஞ்சுன்னு நல்லா வரிசைப்படி அடுக்கி கட்டுவாங்க. இப்போ இருக்கிற கோயில் இது. இது முன் மண்டபம், இது முன்னாடி நுழைவாயில். இங்கே சிமெண்ட் மூட்டை அடுக்கி வச்சுருக்காங்க. தூண்கள்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சிற்ப வேலைப்பாடுகள்லாம் வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடுகள். என்ன அப்போல்லாம் டூல்ஸ் எல்லாமே நிறைய சூப்பராக பண்ணாங்க. இப்போ டூல்ஸ் இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்போ இன்னும் நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் நடந்துச்சு. அந்தளவுக்கு இப்போ உள்ள யாருக்கும் பொறுமை இல்லை.
வேகமாக வேலையை முடிக்கணும் அப்படின்ட்டு வேறு லெவலில் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் வந்து நுணுக்கமான வேலைப்பாடுகள் அப்படின்ட்டு பெருசாக சொல்ல முடியாது. இருந்தாலும் ஓகே தான், நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், இது எல்லாமே நல்லாயிருக்கு. இதில் எல்லாம் ஒவ்வொரு கோடும் இப்படி போயிட்டு இப்படி வருது. இந்த இதெல்லாம் நல்லாயிருக்கு. அப்போல்லாம் வெறும் கையிலேயே வந்து ரொம்ப இதாக பண்ணியிருந்தாங்க. இந்த முழுக்கள் இது வரைக்கும் இருந்திருக்கு கல், அதை வந்து இந்த அளவுக்கு சர்ஃபேஸ் பண்ணி இதுக்கு மேலே இந்த டிசைன் பண்ணியிருக்காங்க. இது கோயிலுக்குள்ளேருந்து வெளியில் வர்ற வழி. இந்த பக்கமும் வந்துக்கலாம், அதே மாதிரி அந்த பக்கமும் போய்க்கலாம். இது வந்து அநேகமாக பூட்டி வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருக்கிற அமைப்புகள் இதெல்லாம் பாருங்க. இது வந்து நுழைவாயிலில் செதுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைப்பாடுகள், சிற்பங்கள்னு இது ஒன்று தான். மயில் சிற்பம், மயில் சிற்பத்தை வச்சு டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. இது வந்து தூண், தூண் பாருங்க நல்லா ஷார்ப்பாக இருக்குது. இது கல்லே பார்த்தீங்கன்னா கரு கரு கருன்னு நல்லா ஸ்ட்ராங்கான கல் மாதிரி இருக்குது. அவங்க சர்ஃபேஸ் பண்ணது அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு. இதெல்லாம் ஒட்டுக்கல் கிடையாது, ஒரே கல். இது சைடில் இருக்கிற சிற்ப வேலைப்பாடுகள். இங்கேயும் வெளியே இந்த மாதிரி கற்கள் போட்டிருக்காங்க. வெளியே செயின் எங்கேயாச்சும் செஞ்சுருப்பாங்களான்னு பார்த்தா செயின் எங்கேயும் செல்லலை, செய்யலை.
இதுவும் இந்த தூணும் அதே மாதிரி நல்லா நீட்டாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக துல்லியமாக பண்ணியிருக்காங்க. இதுவும் அதே மாதிரி நல்லாயிருக்கு. அவ்வளோதான். இது மூலவர் அறை. மூலவர் அறைக்குள்ளே இப்போ போனால் போனால் தான் இதெல்லாம் போகிறதுக்கு பெரும்பாலும் விட மாட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஹோல்ஸ் இருக்குது. இது வந்து கதவுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன், கீழே இல்லை. இது வந்து மூலவர் அறை. மேலே பாருங்க, இங்கேயும் ஒரு ஓட்டை, கோபுரத்துக்கு நேர் ஓட்டை தெரியுதா? அதுதான். ஓகே, இவ்வளோதாங்க. ஓகே, நம்ம அப்படியே போகலாம். சிலைகள் பாருங்க, இதெல்லாம் வந்து சைடில் வைக்கக்கூடிய சிலைகள் தான். மூலவர் சிலையோ அல்லது வேறு முக்கியமான சிலைகள் எதுவுமே இல்லை. இது வந்து இங்கே நார்மலாக செய்யக்கூடிய சிலைகள் தான். இந்த மாதிரி டிசைன்ஸ் மட்டும்தான் அது. மூலவர் சிலைகள்லாம் வந்து இனிமேல் தான் செஞ்சு கடைசியாக செஞ்சது இது பண்ணுவாங்க. ஓகே, நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். இந்த கோயில் வேலையாச்சு அப்படின்னா திரும்ப காணொலி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா வந்து காணொலி எடுப்போம்.